அட நேற்று நடந்தது நாடகமா, நீ காசு கொடுத்தது சூசகமா, அட ஒற்றை ரூபாய்.
எப்படியாச்சும் அந்த சரிகமப மேடையில் ஏறி அந்த பாட்டு ஒன்று படித்தாலே எனக்கு காணும், வேற ஒன்றும் எனக்கு தேவையில்லை.
கண்ணா உன் காலணி உள்ளே என் கால்கள் நான் சேர்.
சரி, சூப்பராக பாடிட்டீங்க தம்பி. கையா தட்டுறேன்.
Thank you அண்ணா. என்ன வேலை செய்தாலும் என்ன சமைக்கிறண்டாலும் கரண்டிய சமையல் கரண்டிய மெக்கா பிடிச்சி கொண்டு நான் சரிகமப மேடையில் நிற்கிறேன் என்ற ஃபீலில் நான்
பாடிக்க.
நான் பெற்ற பிள்ளையோ என் பிள்ளையாயிடுச்சே. நீ எனக்கு யார் யாரோ, நான் உனக்கு யார் யாரோ. சுனாமி தந்த பிள்ளைகள் தான் போனதெங்கு யார் யாரோ.
ஒவ்வொரு பூக்களுமே பாட்டு தான் நான் முதலாவதாக நான் மேடையில் படித்த பாட்டு.
என்ன தம்பி ஆட்டம் பெறுது என்ன தம்பிக்கு? அம்மா பாட தம்பி ஆட.
இருவர் வாழும் உலகிலே உன்னை அணைத்துக் கொள்வேன். பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாருங்கள். கண்ண காட்டு போதும் நிழலாக
Anputamilview அண்ணாட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சேனல் வந்து நான் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிற்கிறேன். வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் இன்றைக்கு உங்களை ஒரு ஆளை வந்து அறிமுகப்படுத்த போகிறேன். அதாவது நீங்கள் வந்து சரிகமா நிகழ்ச்சிகள் பார்த்துருப்பீங்கள். அந்த நிகழ்ச்சியை தவற விட்ட ஒரு தங்கச்சி ஒரு ஆளை தான் நான் இங்கே மீட் பண்ண வந்திருக்கேன். உண்மையிலேயே அவருக்கு நிறைய திறமைகள் இருக்குது. நிறைய அதை மிஸ் பண்ண வந்து தான் அதை ஃபீல் பண்ணுறேன். அவள் வந்து இந்த உலக அறிக்கை செய்கிறதுக்காக வந்து, அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தில் அவள் வந்து இருக்கிறா. அவளோட சூழ்நிலை எப்படி இருக்குது, அவளுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட், அதாவது பாட்டு இன்ட்ரெஸ்ட் வந்து எப்படி வந்தது, அவட வாழ்க்கை சூழ்நிலைகள் என்ன மாதிரி இருக்கின்ற விஷயங்களும், இந்த பாட்டுக்குள்ளே அவள் வந்து இந்தியா போகிறதுக்கு பயங்கரமாக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறா. அதாவது அவட கனவு வந்து சரிகமா மேடையில் வந்து ஏறி தன்னுடைய பாடலை வந்து உலக அறிய செய்யணும்னு ஒரு ஆர்வத்தோடு நிற்கிறேன். இன்றைக்கு அப்படியான ஒரு தங்கச்சி தான் மீட் பண்ண போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். வணக்கம் தங்கச்சி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா, நல்ல சுகமாக இருக்கிறோம்.
ஓகே ஓகே. உங்களோட பேர்?
எனக்கு என் பேர் வந்து கஜேந்திரன் மேரி ஜுஜீனா.
ஆ
நான் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வசித்து வரேன். கள்ளப்பாடு தெற்கென்ற இடம்.
ஆ
எனக்கு 3 பிள்ளைகள், 2 ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும்.
ம் ம் ம்
இந்த பாட்டு சம்மந்தமான இதுக்குள்ளே போகணுன்றதுக்கு எனக்கு ஹஸ்பண்டும் ஓகே சொன்னவர், அம்மாவும் ஓகே சொன்னவா.
ம்
அந்த ஒரு ஓகே அவையல் ஓகே சொன்னதால தான் நான் அந்த ஃபீல்டுக்கு போகணும்னு சொல்லி நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன்.
உட்பேத்தம். ம்
நான் போன வருஷம் நடந்த சரிகமப ஆடிஷனில் Jaffna வில் நடந்தது, அதை நான் தவற விட்டுட்டேன். அதோட அந்த சக்தி கிரவுண்டில் இருந்தும் ஆடிஷன் நடந்தது முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடக்கல.
ம் ம்
அதை நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நான் ஸோ அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். எப்படியாச்சும் அந்த சரிகமப மேடையில் ஏறி அந்த பாட்டொன்று படித்தாலே எனக்கு காணும், வேறு ஒன்றும் எனக்கு தேவையில்லை.
ம் ம்
அதில் ஏறி என் குரல் திறமையை நான் காட்டிட்டேன்டா எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், எனக்கு அதே காணும்.
சரி, அப்போ நீங்கள் இப்போ எங்களுக்காக இப்போ என்ன பாட்டு உண்டு இப்போ பாட போகிறீங்க முதலாவதா?
இப்போ நான் சித்ராமான பாட்டு தான்.
ரைட், உங்களோட பாட்டை பாடுங்கோ.
மாலை அந்தைகளில் மனதில் சந்துகளில் தொலைந்த முகத்தை மனம் தேடுதே. வெயில் தாரொழுகும் நகர வீதிகளில் மையல் கொண்டு மலர் வாடுதே. வேர்வை சிந்தும் இரு துளியின் இடைவெளியில் துருவி துருவி உன்னை தேடுதே. உடையும் நுரைகளிலும் தொலைந்த காதலனை உருகி உருகி மலர் வாடுதே. அழகிய திருமுகம் ஒரு தரம் பார்த்தால் அமைதியில் நிறைந்திருப்பேன். நுனி விரல் கொண்டு ஒரு முறை தீண்டு 100 முறை இறந்திருப்பேன். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை. ஒரே பார்வையட ஒரே வார்த்தையட ஒரே தொடுதல் மனம் ஏங்குதே. முத்தம் போடும் அந்த மூச்சின் வெப்பம் அதன் நித்தம் வேண்டும் என்று ஏங்குதே. வேர்வை பூத்த உந்தன் சட்டை வாசம் என்று ஒட்டும் என்று கன்னம் கேட்குதே. முகம் போத்திருக்கும் முடியில் ஒன்றிரண்டு குத்தும் இன்பம் கன்னம் கேட்குதே. பாறையில் செய்தது என் மனம் என்று தோழிக்க சொல்லியிருந்தேன். பாறையின் இடுக்கில் வேறிட்ட கொடியாய் நீ நெஞ்சில் முளைத்து விட்டாய். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை.
எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை.
சரி, சூப்பராக பாடிட்டீங்க தம்பி, கையை தட்டுறா.
Thank you அண்ணா.
மற்றது இப்போ எவ்வளோ காலமாக உங்களுக்கு இந்த ஒரு இப்போ மியூசிக்ன்றது எல்லாருக்கும் இயல்பாகவே இருக்கும். உங்களுக்கு அதை எப்போ இதை நான் பாடுவேன்னு அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்தது?
நான் வந்து 2011ஆம் ஆண்டு எங்கட கோயில், என் பங்கு கோயில் வந்து அன்னை வேளாங்கண்ணி கோயில், அதில் நான் 11 வருஷமாக பாடல் குழாமில் பாடிக்கொண்டிருந்தேன்.
ம். பாடுறீங்க.
நான் இப்போ மூன்றாவது மகள் வந்தால் போல் நான் அதிலேருந்து கொஞ்சம் விலகிட்டேன்.
ஆ ஆ.
ஏன்னா பிள்ளைகளோட கொஞ்சம் கரைச்சல்லானேன். இப்போ அவள் கொஞ்சம் வளர்ந்துட்டா.
ம் ம்.
அதில் இருந்தால் எனக்கு இந்த பாட்டுன்ற ஒரு இது எனக்குள்ளே அப்படியே ஊறினது.
ம் ம்.
நான் என்ன வேலை செய்தாலும் என்ன சமைக்கிறேன்டாலும் கரண்டியை சமைய கரண்டியை மெக்கா பிடிச்சி கொண்டு நான் சரிகமப மேடையில் நிற்கிறேன் என்ற ஃபீலில் நான் படிப்பேன்.
பாடிக்க.
அப்போ என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், ஜெனுசா உனக்கு லூஸ் ஆகிட்டுதுன்னு சொல்லி சொல்லுவார்.
ஆ.
அப்ப அப்படியெல்லாம் ஹஸ்பண்ட் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறேன்.
ஆ.
நான் சொன்னேன் லூஸ் ஆகிக்கிறேன் பரவாயில்ல, நான் மேடை ஏறக்கல நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
ஆ மற்ற ஆ சரி, அடுத்த பாட்டு, ரெண்டாவது பாட்டை பாட போகிறா தங்கச்சி, பாடுங்கோ. அம்மாவும் மகனும் சேர்ந்து பாட போய் நான் பாருங்க ஒரு பாட்டு. தம்பி வந்து பிரபல பிரபல பாடகர் ஆகி கொண்டு வராரு. ஃபேஸ்புக்கில் எல்லாம் trending ஆகி கொண்டு இருக்கிறார். வாங்க கேட்டு பார்ப்போம் தம்பிர பாட்டை. 1 2 3.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாத்தி, சீர ஓ சீரா தார கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன வீலு, இனிமே நான் உன் ஆளு.
சேர்த்து
அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன வீலு, இனிமே நான் உன் ஆளு.
உன் பேரு தினங்கோவம் குயிலானேனா, நீ பார்க்க புது மாறி ஸ்டைலானேனா, பாக்கெட்டில் ஓ ஹீரோ பேனானேனா, மனசார உன்னோட ஃபேனானேனா, கொஞ்சம் பார்க்கணும் கைகள் சேர்க்கணும், ஜோடி சேர்ந்து லவ்வஸாக ஒரு சுத்தணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ் கெட்டி மேளம் எங்கும் கேட்கணும்.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு.
தம்பி என்ன தம்பி வேற லெவலில் பாடிட்டா. கையை தட்டு, கையை தட்டு தம்பி.
என்ன விஷயம்னா எனக்கு எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ துன்பங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கு.
ம்.
அதுல இருந்து நான் மீண்டது இந்த பாட்டால தான்.
பாட்டால.
அந்த ஒவ்வொரு பூக்களுமே பாட்டு தான் நான் முதலாவதாக நான் மேடையில் படித்த பாட்டு.
ம் ம் ம்.
அந்த பாட்டுல நிறைய தத்துவங்கள் இருக்குது. வாழ்க்கை என்ன என்னன்ற ஒரு தத்துவம் இருக்குது. நாங்கள் எப்படி முயற்சிக்கணும், வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நாங்கள் எப்படி கொண்டு போகணும், திரும்ப திரும்ப முயற்சி செய்தால் அது எங்களுக்கு வெற்றி அளிக்கும் என்ற அந்த பாட்டு.
கொண்டு வாங்க.
அதைத்தான் நான் படித்து படித்து நான் எனக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், சோகங்கள் அதுகளெல்லாம் நான் தீர்த்து கொள்வேன். நான் எவ்வளவோ காலம் தனிமையாக இருந்தேன். நான் எல்லாரும் இருந்து நான் தனிமையாக இருந்தேன்.
ம் ம் ம்.
நான் அதுலேருந்து நான் மீண்டது வந்து இந்த பாட்டால் தான்.
பாட்டு பாடுவாளா?
மற்றது இந்த நான் சிமியூல் ஆப்பில் டிகே அன்சியான்ற இந்த ஐடி இருக்குது.
ஆ
அதில் தான் நான் இப்போ சிமியூல் ஆப்புன்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது, அதில் பாட்டு படிக்கிறது.
ஆ ஓகே. ஆ ஓகே. சரி சரி. ஆ.
அதை என் ஹஸ்பண்ட் தான் அதுவும் எனக்கு ஓப்பன் பண்ணி தந்தவர்.
ம்.
எல்லாமே எனக்கு ஹஸ்பண்ட், அம்மா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்க. நான் இப்போ உயிரோடு இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பாட்டு தான் காரணம்.
பாட்டு தான். ம். வேற என்ன பாட்டு பாட போகிறீங்க?
வேற இப்போ வந்த ஆல்பம் சாங் உண்டு, அடி பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தால், அந்த பாட்டுண்டு.
ஆ. அது ஆ சரி சரி. ஃபுல்லாக பாடியும் பரவாயில்ல உங்களை.
இல்லை, சரணத்தை மட்டும் நான் படிக்கிறேன்.
ஆ சரணங்கள் படிங்க. என்ன தம்பி ஆட்டம் பெறுது என்ன தம்பிக்கு? அம்மா பாட தம்பி ஆட. ரைட்.
சரணம் மட்டுமா?
ஆ.
உனது சிரிப்பினில் சிதறும் அழகினை பூக்கள் ரசித்தே வாசம் பிறந்ததோ, எனது பிறவியின் அர்த்தம் உணரவே உன்னை எனது வாழ்வில் தந்ததோ, இருவர் வாழும் உலகிலே உன்னை அணைத்துக் கொள்வேன் உறவிலே, இரவில் தேயும் நிலவிலே நாம் சேர்ந்து வாழ்வோம் அருகிலே, உன்னோடு வாழும் ஒவ்வொரு நாளும் சிறகை போல பறக்கிறேன், உன்னோடு நானும் வாழ, உன்னோடு நானும் சாக, நீதானின் மன்னவா, நீதானின் மன்னவா.
வேற லெவலில் பாடி தலைவருக்கு. ம்
நான் பாட்டில் சரி நான் இப்படி இருக்கணும், ஏஎல் மட்டும் படித்தேன், நான் என்னத்துக்கு நான் இப்படி இருக்கணும், என்ன திறமையை நான் வழிகாட்டத்தானே வேணும், ட்ராமாவில இருந்து பாட்டு படிக்கிறதுலேருந்து டான்ஸ் ஆடுறதுலேருந்து எல்லாம் எனக்கு இருக்குது, இருந்ததில்லை, இப்போவும் இருக்குது.
ம். கொண்டு வரலாம். ம் இருந்தது. ஆ, இப்போ இருக்கு.
ஸோ வந்து எனக்கு இந்த பாட்டு வந்து ஒரு இந்த ரத்தத்திலே கலந்த மாதிரி.
ம்.
நான் வெளியால் யாரும் என்ன நினைப்பினமோ அப்படி சொல்லுவினமோ அப்படி என்ன நினைப்பினமோன்றதுக்காக நான் இதை வெளியால் கொண்டு இப்படியே வேண்டாம் இதெல்லாம் தேவையில்லைன்றது நான். ஏன் பிறகு நான் யோசிச்சேன், நாங்கள் படித்து நாங்கள் என்னத்துக்கு நான் இப்படி இருக்கணும், ஏன் எந்த திறமையும் எனக்கு இருக்குது, நான் அதை வழியால் கொண்டு போய் காட்டலாம் தானே.
இல்லை இல்லை, அது கட்டாயம். திறமை, அதான் திறமையை வந்து வெளிக்கொண்டுறதுக்கு வயது ஒரு தடை இல்லை தானே. அது உங்களோட இதை செய்யலாம்.
உண்மைதான் உண்மைதான்.
மற்றது இன்னொரு உங்கள்கிட்ட கேள்வி உண்டு. உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ஃபேவரட் சிங்கர் ஒரு ஆள் இருப்பார் தானே, சரியா? ஒரு கேர்ளாக இருக்கலாம், போயாக இருக்கலாம், உங்களுக்கு இருக்கும். அது யார் யார் உங்களோட ஃபேவரட்?
எனக்கு சித்திராமான பாட்டு தான், சித்திராமான பாட்டு தான் நான் விரும்பி கேட்குறேன்.
ஆ.
நான் எனக்கு அவான பாட்டுகள்லாம் எனக்கும் கூடுதலாக செட் ஆகும்.
ம். ஆ ஆ.
ஸோ நான் அவான பாட்டுகள்லாம் கூடுதலாக நான் படிக்கிறேன், நான் கேட்குறேன். நான் மற்றது இளையராஜா ஐயாண்ட பாட்டுகளை நான் படிக்கிறேன்.
ம். ஸோ
நான்.
மற்றது உங்களோட மகனும் பாடுவாராமன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஓ
அவரை நான் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கேன். சொல்லுங்க, அது சொல்லுங்க.
அவர் வந்து அவருக்கும் அந்த ஹை பிச் குரல் இருக்குது ஆளுக்கு.
ஆ
அவருக்கு அந்த பாடமாக்குற டேலண்ட் இப்போ இல்லை. அந்த பாட்டுகள் கொஞ்சம் மனனம் செய்தால் தானே படிக்கலாம்.
ஆ ஆ.
அப்போ அவர் வந்து ஒரு பாட்டு ஒன்று படிப்பார், என்னோட பல்லவி மட்டும் படிப்பார்.
அடுத்த இன்னொரு பாட்டை வந்து பாட போகிறா. ம்.
கண்ணா உன் காலணி உள்ளே என் கால்கள் நான் சேர்ப்பதும், கண்மூடி நான் சாய்வதும், கனவோடு நான் தோய்வதும், கண்ணா உன் காலுறை உள்ளே என் கைகள் நான் தோய்ப்பதும், உள்ளூர் தேன் பாய்வதும், உயிரோடு நான் தேய்வதும், முத்து பையன் தேநீருண்டு மிச்சம் வைத்த கோப்பைகளும், தங்க கைகள் உண்ணும் போது தட்டில் பட்ட ரேகைகளும், மூக்கின் மேலே முகாமிடும் கோபங்களும், ஓ தித்திக்குதே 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 நானா தித்திக்குதே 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 நானா சில்லென்ற தீப்பொறி ஒன்று சில சில சிலவென குழு குழு குழுவென சர சர சரவென பரவது நெஞ்சில் பார்த்தாயா, அதோ உன் காதலன் என்று விறு விறு விறுவென கல கல கலவென அடிமன வழிகளில் ஒரு நதி நகரது கேட்டாயா, உன் மெத்தை தலை சாய்கிறேன், உயிரென்னையே தின்னதே, உன்னாடைகள் நான் சூடினேன், என்னென்னவோ பண்ணுதே. தித்திக்குதே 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 தித்திக்குதே.
வேறு லெவலில் பாடுறீங்க. பரவாயில்ல, உங்க குடும்பத்தில் ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது பெரிய விஷயம். இந்த
உண்மைதான், அது உண்மை. அது எனக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் உண்மையா.
காலத்தில் அப்படி கிடைக்கிறன்றது பெரிய ஒரு கஷ்டமான விஷயம்.
அம்மா முழு முதலா அம்மா தான் எனக்கு கூடுதலா, எனக்கு அம்மா தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுவா. அவ சொன்னவா, நான் 3 பிள்ளைகளையும் வச்சிருக்கிறேன், நீ இந்தியாவுக்கு போயிட்டு வா, நானே செலவு முழுக்க பாக்குறேன்னு அம்மாவும் சொல்லிட்டா.
ஆ ஆ ம் ஆ ம்
ஸோ இங்கே sarigamapa ஆடிஷன் வார வருஷம் இங்கே ஜஃப்னால நடந்தா நான் அதுக்கு கட்டாயம் போவேன்.
கட்டாயம் கட்டாயம் வாங்க, தொடர்பு கொள்ளுங்க.
கட்டாயம் போவேன்.
அப்படி இருந்தாலும் அப்படி வந்தால் நான் உங்களை அழைச்சி சொல்லுவேன்.
ஓகேண்ணா.
பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாருங்கள், யாகத்தில் ஆகுதி ஆனவன் நாமத்தை ஆயிரம் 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 காலங்கள் பாடுங்கள். ஆயிரம் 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 காலங்கள் பாடுங்கள். பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாருங்கள். யாகத்தில் ஆகுதி ஆனவன் நாமத்தை ஆயிரம் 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 காலங்கள் பாடுங்கள். ஆயிரம் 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 காலங்கள் பாடுங்கள்.
நன்றி, சூப்பர். அதான் இது என்னென்னா, அந்த காலத்தில் உண்மையிலேயே இந்த புரட்சி பாட்டுகள் மற்றது மக்களுக்குரிய பாட்டுகள்லாம் நிறைய பாடினது. இதை வந்து இப்போ இருக்க தலைமுறையில் வந்து சில பேர் பாடுற மறந்துட்டேன்.
மறந்துட்டினம், கூடுதலா மறந்துட்டினம். நானும் இந்த பாட்டு சின்ன வயசுல படிச்ச ஞாபகம் தான் எனக்கு.
கூடவே கணவர் வந்து சினிமா பாட்டுக்கு மட்டும் படிக்கணும், இது படிக்கணும். ஆனால் புலம்பெயர் தேசத்தில் இருக்க உறவுகள் சின்ன பிள்ளையெல்லாம் இந்த பாட்டுகள்லாம் படிச்சு கொண்டிருக்கணும்.
உண்மைதான். ம். ஓ!
இப்போ இங்கே வேறு சூழ்நிலையெல்லாம் இருக்குது தானே, இப்போ அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
உண்மைதானா?
ஆனால் நீங்கள் இதை படித்ததும் மேலே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நல்லது, வாழ்த்துக்கள்.
யாரோ யார் யாரோ யாரோ நான் யாரோ, நீ எனக்கு யார் யாரோ, நான் உனக்கு யார் யாரோ. நான் பெற்ற பிள்ளையெல்லாம் கடலோடு போயிடுச்சு, நான் பெற்ற பிள்ளையோ என் பிள்ளையாயிடுச்சே. நீ எனக்கு யார் யாரோ, நான் உனக்கு யார் யாரோ. சுனாமி தந்த பிள்ளைகள் தான் போனதெங்கு யார் யாரோ. யாரோ யார் யாரோ யாரோ நான் யாரோ. நீ எனக்கு யார் யாரோ, நான் உனக்கு யார் யாரோ. அட நேற்று நடந்தது நாடகமா, நீ காசு கொடுத்தது சூசகமா? அட ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு, என்ன சொல்ல காசு தந்தாய்? எண்ணி எண்ணி பார்க்கிறேன் அடி பேரழகே, உன்னை சேர்ந்திடவே இந்த நாணயமோர் சாட்சி. இருக்கும் உயிரும் உனக்கே உபயம், இதற்கு ஆராய்ச்சி. இந்த நாணயத்தில் உன்னை பார்த்திருப்பேன், பிறர் பார்க்கவும் விடமாட்டேன். கடவுள் வந்து கேட்டால் கூட காணிக்கை இடமாட்டேன். பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம், புல்லாங்குழலின் துளைகள் பார்த்தேன் ஒற்றை நாணயம். கண்ண காட்டு போதும் நிழலாக கூட வாரே, என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரே. நச்சன்னு காதல கொட்டர ஆம்பள ஒட்டரே உசிர நீ நிச்சயமாகல சம்பந்தம் போடல, அப்பவும் ஏன் உறவு நீ அன்பில வித விதச்சு என்ன நீ பறிச்சாயே. கண்ண காட்டு போதும் நிழலாக கூட வாரே, நீ என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரே. நெஞ்சில பூமழைய சிந்தர ஓ நினப்பு என்ன தூக்குதே, எப்பவும் யோசனைய முட்டுற ஓஞ்சிரிப்பு குத்தி சாய்க்குதே. மக்களையா நீயும் பேச நான் வாயடைச்சு போகிறேன். வெட்ட வழி பாதனாலும் ஓ வீட்டு வந்த சேருறேன்.
சிறு சொல்லல உரியடிச்சு என்ன நீ சாச்சு, சக்கரை வெயில் அடிச்சு சட்டன ஆச்சு, ரெக்கையும் முளைச்சிடுச்சு கேட்டுக்கு கிளை போச்சு. கண்ணு காட்டு போதும் நிழலாக கூட வாரு, நீ என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரேன்.
வேற லெவல் தம்பி கைதட்டிட்டான்.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். பூக்களின் உன்னால் சத்தம், அடி மௌனத்தின் உன்னால் யுத்தம், இதை தாங்குமா என் நெஞ்சம், இதை தாங்குமா என் நெஞ்சம். உண்மையும் பொய்மையும் பக்கம் பக்கம்தான், ரொம்ப பக்கம் பக்கம்தான், பார்த்தால் ரெண்டும் வேறுதான். பாலுக்கும் கள்ளுக்கும் வண்ணம் ஒன்றுதான், பார்க்கும் கண்கள் ஒன்றுதான், உண்டால் ரெண்டும் வேறுதான். இரவினை திரட்டி இரவினை திரட்டி கண்மணியின் குரல் செய்தானோ, கண்மணியின் குரல் செய்தானோ, நிலவின் ஒளி திரட்டி கண்கள் செய்தானோ. வெண்மீன் வெண்மீன் கொண்டு விரலில் நாகம் சமைத்து மின்னலின் கீற்றுகள் கொண்டு கைரேகை செய்தானோ. வாடை காற்று பட்டு வயதுக்கு வந்த பூக்கள் கொண்டு தங்கம் தங்கம் பூசி தோள் செய்தானோ. ஆனால் பெண்ணே உள்ளம் கல்லில் செய்து வைத்தானோ, காதல் கண்ணே உள்ளம் கல்லில் செய்து வைத்தானோ. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். அந்த ஒரு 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 சொல்லில், அந்த ஒரு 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 சொல்லில் நான் உயிர் உயிர் வாழ்வேன், உயிர் வாழ்வேன்.
சூப்பர் சூப்பர், வேறு லெவலில் பாடுறீங்களா?
Thank you அண்ணா.
ஓ, சூப்பராக இருக்கு பாட்டு.
என்ன சொல்ல விரும்புகிறேன்டா, நிறைய மக்களிடம் நிறைய ஆதரவு வேணும். சப்போர்ட் பண்ணுங்கோ. Anpu Tamil அண்ணாட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அதை நீங்கள் ஷேர் பண்ணி விட்டாலும் பரவாயில்லை, அது எங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டாக இருக்கும். இதே மாதிரி திறமைகள் நிறைய இருக்கிற கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, பாய்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களோட திறமையை வெளிக்கொண்டு வரணும். எனக்கும் அதான் அந்த ஒரு தைரியத்தில் தான் நானும் இதை வெளிக்கொண்டு வந்தேன். நான் எனக்கு எந்த குரல் உங்களுக்கு எந்த குரல் நல்லா இருக்குன்னு முதல் நான் நம்பணும். அதே மாதிரி நான் நம்பினான். அது நம்பினபடியாக தான் நான் இப்படியான ஒரு விஷயத்துக்கு நான் வெளியில் வந்தேன். நான் இப்படியான ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல திறமைகளை வச்சுக்கொண்டு வெளியில் உள்ளே இருக்கிற ஆட்கள் வந்து நீங்கள் வெளியால் உங்களோட திறமைகளை வெளிக்கொணரணும். திறமைகளை வந்து நாங்கள் வழிகாட்டினா தான் அதுக்குரிய அங்கீகாரம் எங்களுக்கு எப்பயாச்சும் கிடைக்கப்பெறும். நாங்கள் முயற்சி செய்யணும். முயற்சி செய்து கொண்டே இருந்தோம்னு சொல்லி சொன்னால் அதுக்குரிய பலாபலனை நாங்கள் கட்டாயம் அனுபவிப்போம், எங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இப்போவும் இருக்குது, எப்போவுமே இருக்குது. எப்போவுமே வாய்ப்புகளை தேடி நாங்கள்தான் போகணும், அது எங்களை தேடி வராது. வாய்ப்புகளை தேடி நாங்கள்தான் போகணும். அந்த ஒரு ரீதியில் திறமைகள் இருக்கிற ஆட்கள் நீங்கள் வெளியால் உங்களை திறமையில காட்டணுமென்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய சப்போர்ட் தாங்கோ. Anpu Tamil you அண்ணாட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. எல்லாருக்கும் thank you.
கட்டாயம் என்னென்னா உங்களோட திறமை வந்து உலகத்துக்கு அறிய வரும் என்று நான் நம்புகிறேன். இப்போ என்ன மாதிரி இப்போ நிறைய யூடியூபர்ஸ் வந்து உங்களை கட்டாயம் பார்ப்பினோம். உங்களோட திறமையை இன்னும் காட்டுங்க. அவைகளுக்கும் வேறு ஒரு பாட்டுகளை பாடி காட்டுங்க, உங்களோட திறமையில கொண்டு வாங்க. உண்மையிலே நீங்கள் ஒரு ஜீ தமிழ், அதாவது சரிகம மேடையில் வந்து நீங்கள் போய் நிற்பீங்கன்னு நான் 100% நம்புகிறேன். அதே மாதிரி பார்க்குற உறவுகளும் இந்த தங்கச்சிக்கு உங்களோட ஆதரவுகளை கொடுத்து அவ வந்து இந்த உலகறிய செய்ய வேண்டும் என்றும் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you Anna.
Okay.